அதிகாரம் அடக்கி ஆள அல்ல, சேவை செய்ய. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 25ஆம் வாரத்திலே இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது அதிகாரம் அடக்கி ஆள அல்ல, சேவை செய்ய என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய இறை வார்த்தையின் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அதிகாரம் என்பது என்ன என்று குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், நாம் அதிகாரம் மற்றும் செல்வத்தை சுயநலத்திற்கு பயன்படுத்துவதை தவிர சேவையாகவும் சமூக நலனுக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அவர் தனிப்பட்ட மற்றும் சமூக பொறுப்புகளை இணைத்து அனைவரும் சமூக நலனுக்காக பங்களிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். எனவே அதிகாரம் நம்முடைய சுயநலத்திற்காக பயன்படுத்துகின்ற பொழுது அது அழிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மாறாக அந்த அதிகாரத்தை மக்கள் நலனுக்காக, பொது சேவைக்காக பயன்படுத்துகிற பொழுது அது வாழ்வை கொடுக்கிறது என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலே மிக முக்கியமான தலைவர்கள் தங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை நல்ல முறையிலே பொறுப்புணர்வோடு பயன்படுத்தினார்கள். எனவே அவர்களால் வழிநடத்தப்பட்ட இஸ்ராயல் மக்களும் பயனடைந்தார்கள். முதலாவதாக மோசே. மோசே இஸ்ராயல் மக்களை எகிப்தின் அடிமை நிலையிலிருந்து வெளியேற்றும் பொறுப்பில் இருந்தார். அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அவ்வாறு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை அவர் எவ்வாறு பயன்படுத்தினார் என்று பார்க்கின்ற பொழுது, தனக்கு கிடைத்த அதிகாரத்தை மக்கள் விடுதலை பெறும் வழியில் அவர் பயன்படுத்தினார். கடுமையான சோதனைகளையும் தனது ஆளுமையை பயன்படுத்தி மக்களை பாதுகாத்தார். இறுதியில் தங்களின் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் விதமாக கடவுள் மோசே வழியாக 10 கட்டளையை கொடுத்தார். அந்த 10 கட்டளையின் வழியாக சமூக ஒழுங்கையும் மதிப்பையும் அவர் நிலைநாட்டினார். இவ்வாறு மோசே தனக்கு கிடைத்த அதிகாரத்தை தன்னுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தாமல் பொது நல சேவைக்காக, இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பயன்படுத்தினார். இரண்டாவதாக கிங் டேவிட். இஸ்ரேல் நாட்டின் இரண்டாவது ராஜாவாக இவர் அழைக்கப்படுகிறார். போராட்டங்களில் வெற்றி பெற்றார். நாட்டை ஒற்றுமைப்படுத்தினார். இவர் தனக்கு கிடைத்த அதிகாரத்தை எவ்வாறு பயன்படுத்தினார் என்று பார்க்கின்ற பொழுது, இராணுவ அதிகாரத்தை மக்கள் பாதுகாப்பிற்கும் நாட்டின் நலனுக்கும் பயன்படுத்தினார். தனிப்பட்ட தீவிர ஆசைகளுக்காக அல்ல, நாட்டின் பாதுகாப்பிற்காக அதிகாரத்தை அவர் பயன்படுத்தினார். சில தவறுகள் இருந்தாலும் அவர் பின்பு சுய ஒழுக்கத்துடன் அதை திருத்தி கொண்டார். இவ்வாறு கிங் டேவிட், தாவீது அரசர் மக்களின் நலனுக்காக தனக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தினார். கடவுளோடு அவர் மக்களை இணைத்தார். மூன்றாவது அரசர் கிங் சாலமோன். சாலமோன் அரசர் இஸ்ராயல் நாட்டின் மூன்றாவது அரசர். அறிவாற்றலுக்கு புகழ் பெற்றவராக விளங்குகிறார். இவர் தனக்கு கிடைத்த அதிகாரத்தை எவ்வாறு பயன்படுத்தினார் என்று பார்க்கின்ற பொழுது, நீதிக்காக, உண்மைக்காக அவர் தனக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தினார். அதில் நமக்கு மிகவும் தெரிந்த ஒரு நிகழ்வு, ஒரு குழந்தை, ஒரு தாயானவள் இது என்னுடைய குழந்தை என்று இருவரும் போராடக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு இறை ஞானத்தை பயன்படுத்தி சரியான தாயை கண்டுபிடித்து அந்த குழந்தையை அந்த தாயிடம் ஒப்படைக்கக்கூடிய அந்த நிகழ்வு அவர் உண்மையை நிலைநாட்டியதை நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. இவ்வாறு அவர் அரசியல் அதிகாரத்தை சமூக அமைப்பை நிலைநாட்ட மக்களுக்கு நன்மை செய்வதற்காக பயன்படுத்தினார். இவ்வாறு சாலமோன் அரசர் தனக்கு கிடைத்த அதிகாரத்தை மக்கள் நலனுக்காக பயன்படுத்தினார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகம் ஆமோஸ் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 4 முதல் 7 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஆமோஸ் கூறுகிறார், ஏழைகளை சுரண்டும் வியாபாரிகள் கடவுளால் கண்டிக்கப்படுகிறார்கள். இன்றும் நம் நாட்டிலும் அதிகாரம் பெற்றவர்கள் சட்டங்களையும் பணத்தையும் தனக்கே பயன்படுத்துகிறார்கள், ஏழைகளுக்கான உதவி திட்டங்களை மறுக்கிறார்கள் என்று சொல்லுகின்றார். இவ்வாறு ஆமோஸ் என்ன செய்கின்றார்? ஒடுக்கப்பட்ட ஏழைகளுக்கு வாழ்வை கொடுப்பதற்காக அவர் என்ன செய்கின்றார்? அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவராக தனக்கு கிடைத்த அதிகாரத்தை அந்த மக்களுக்கு குரல் கொடுக்க அவர் பயன்படுத்துகிறார். இந்த இரண்டாம் வாசகத்திலே 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே பவுல் கூறுகிறார், அதிகாரம் பெற்றவர்கள் எல்லாருக்கும் நன்மை செய்யும் வகையில் ஜெபிக்க வேண்டும், அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த இரண்டாம் வாசகத்திலே பவுல் அடியார் தங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை மக்கள் நலனுக்காக அமைதியை ஏற்படுத்த, மக்களுடைய வாழ்க்கையிலே ஒற்றுமையை ஏற்படுத்த பயன்படுத்த வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் லூக்கா நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார், நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் செல்வம் ஒரே நேரத்தில் கடவுளுக்கும் நமக்கும் ஆழாது என்கின்ற ஒரு உண்மையை அவர் எடுத்துரைக்கிறார். செல்வம் மற்றும் அதிகாரம் கருவியாக இருக்க வேண்டும். அதனை சுயநலத்திற்கு பயன்படுத்தினால் அழிவு வரும். கடவுளின் நீதிக்காக, உண்மைக்காக நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வை கொடுக்க பயன்படுத்துகின்ற பொழுது அது வாழ்வை கொடுக்கக்கூடியதாக, பயனுள்ளதாக மாறும் என்பதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒவ்வொருவருமே அதிகாரத்தையும் செல்வத்தையும் ஆட்சியையும் கொண்டவர்களாக இருக்கிறோம். இந்த அதிகாரத்தை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் எவ்வாறு பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல் தலைவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஓட்டு வாங்குவதற்கு முன்பாக நான் என்னுடைய அதிகாரத்தை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துவேன் என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள்? ஓட்டு போடுகிறார்கள். மக்கள் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். தேர்ந்தெடுத்த பிறகு அந்த மக்கள், அந்த அரசியல் தலைவர்கள் மக்களுக்கு நன்மை செய்கிறார்களா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு மக்களுக்கு நல்லது செய்யாமல் இருக்கக்கூடிய தலைவர்களால் சமுதாயம் பலவிதமான பேரழிவை சந்தித்திருக்கிறது. அவற்றில் ஒரு மிக சிறந்த உதாரணம்தான் அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மனியின் தலைவரான போது மக்களுக்கு வேலை, உணவு, ஒழுங்கு ஆகியவை கிடைக்கும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆரம்பத்தில் மக்கள் அவரை நம்பிக்கையுடன் வரவேற்றனர். ஆனால் அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி இனவெறி சட்டங்களை கொண்டு வந்தார். யூதர்கள், மாற்றுத்திறனாளிகள், எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் எல்லோரும் அடக்குமுறைக்கு உள்ளானார்கள். தனது அதிகாரம் மற்றும் இராணுவ சக்தியை பயன்படுத்தி இரண்டாம் உலகப் போரை கிளப்பினார். அவரது சுயநலமான மற்றும் கொடூரமான முடிவுகள் காரணமாக கோடிக்கணக்கானோர் உயிரிழந்தனர். அதை போலவே யூரோப்பின் பெரும்பாலான பகுதிகள் சிதைந்தன. ஹோலோகாஸ்ட் காரணமாக 60 லட்சம் யூதர்கள் உயிரிழந்தனர். ஜெர்மனி தோல்வி அடைந்து இறுதியில் ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த ஹிட்லரை போல நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அது சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு பேரழிவையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரம், நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வம், நமக்கு கிடைக்கக்கூடிய ஆட்சி, நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான இந்த உலக செல்வங்கள் எல்லாவற்றையும் நாம் நம்முடைய சுயநல தேவைகளுக்காக, சுய விருப்பத்திற்காக பயன்படுத்துகின்ற பொழுது அது பேரழிவை சமுதாயத்திலே, நாட்டிலே, நம்முடைய குடும்பங்களிலே ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த உலகம் தரக்கூடிய எல்லா விதமான செல்வங்களையும் நாம் மக்களின் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும். அரசியல் தலைவர்கள்தான் இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை மக்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காக, மக்களுடைய வாழ்க்கையில் ஒளியை ஏற்படுத்துவதற்காக பயன்படுத்த வேண்டும். திரு அவையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பாக திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், ஒரு பங்கை வழிநடத்தக்கூடிய குருவாக இருக்கலாம், திரு அவை வழிநடத்தக்கூடிய திருத்தந்தையாக இருக்கலாம், ஆயர்களாக இருக்கலாம். இவர்கள் தங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை அவர்கள் இனவெறிக்காக அல்லது ஜாதி வரியின் அடிப்படையில் மக்களை வழி நடத்தாமல் எல்லா மக்களுக்கும் நல்ல காரியங்களை செய்ய, எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலே ஒளியை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் தங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். அதே போல நம்முடைய குடும்பங்களில் எடுத்துக்கொண்டால் குடும்ப தலைவர் தான் குடும்பத்திலே ஒரு மிகப்பெரிய அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே அவர் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியை, தன்னுடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்தக்கூடியவராக, தன்னுடைய பிள்ளைகளை அவர்களை கொடுமைப்படுத்தக்கூடியவர்களாக இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டக்கூடியவராக, அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். அதே போலவே பணி செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தனக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்து அங்கே பணி செய்யக்கூடிய தொழிலாளர்களை அடிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. மாறாக அதன் வழியாக அந்த தலைவர்களுக்கு ஒளியை ஏற்படுத்த, அந்த தலைவர்கள் அந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த தொழிலாளர்களுக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் செய்து அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்வும் உயர்கின்ற பொழுதுதான் ஆண்டவர் இயேசு விரும்பக்கூடிய அந்த இறையாட்சி பணியை இந்த மண்ணிலே கட்டி எழுப்ப முடியும். எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தை வழிபாடு முழுவதுமே நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான பாடம், நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தையும் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான ஆட்சியையும் செல்வத்தையும் பிறர் நலனுக்காக, பிறருடைய வாழ்வை ஒளியேற்றுவதற்காக, பிறருடைய வாழ்க்கையிலே ஒரு வழிகாட்டியாக இருக்க நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த அதிகாரம், அந்த ஆட்சி ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகிலே வாழ்ந்த பொழுது சமுதாயத்திலே ஓரங்கட்டப்பட்ட மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், இன்னும் சாலை ஓரங்களிலே பார்வையற்றவர்கள், தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், முடக்குவாதமுற்றவர்கள், இவர்களுக்காக தன்னுடைய வாழ்வை முழுவதும் அர்ப்பணித்து அதன் வழியாக அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தியதைப் போல இன்றைய இறை வார்த்தையிலே ஆமோஸ் ஏழைகளுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அவர்களுக்காக அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த குரல் கொடுத்ததைப் போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே, சமுதாயத்திலே, நம்முடைய குடும்பங்களிலே, இந்த நாட்டிலே தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக நாம் சிறப்பாக இந்த நாளிலே மன்றாடுவோம். அதற்கு தேவையான அருளை வேண்டி இறைவனிடம் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.